கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது ஆண்டின் இந்த டிசம்பர் மாதம் முதல் தேதியாகிய இந்த நாளிலே ஆண்டுடைய வாக்குத்தத்தமான வார்த்தைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலே மகிழ்ந்த மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த பன்னிரெண்டு மாத காலம் தேவன் நம்மை கண்மணி போல பாதுகாத்து இந்த வருடத்தின் கடைசி மாதமாகிய இந்த பன்னிரெண்டாம் மாதத்திலே கொண்டு வந்ததற்காக நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வேண்டும், அவரை மகிமைப்படுத்த வேண்டும். இந்த முதல் தேதியிலே கர்த்தர் கொடுத்திருக்கிறதான வார்த்தை தான் ஏசாயா நாற்பத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம். அதிலே சொல்லப்பட்டிருக்கிறது, இஸ்ரவேலே நீ என்னால் மறக்கப்படுவது இல்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். என்னால் நீ மறக்கப்படுவது இல்லை. பாருங்கள், கர்த்தர் நம்மை மறக்காத தேவன். நம்முடைய வாழ்விலே ஆண்டவர் நம்மை மறக்கவில்லை என்றால் நிச்சயமாகவே அது நமக்கு மிகுந்த ஒரு மேன்மை. நம்முடைய வாழ்வு ஆசீர்வதிக்கப்படுவதற்கு அது ஒரு பெரிய காரணமாக இருக்கிறது. இந்த உலகத்திலே நம்மை மறக்க மாட்டேன்னு சொல்லுகிறவர்கள் மறந்து போவார்கள். ஆனால் கர்த்தர் நம்மை மறப்பதில்லை என்று சொன்னால் கண்டிப்பாக நம்மை அவர் மறக்கவே மாட்டார். தாவீது சொல்லும்போது, கர்த்தரோ என் மேல் நினைவாக இருக்கிறார் என்று சொல்லுகிறார். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே அவனுடைய கஷ்டங்கள், கண்ணீர் அனுபவங்கள், துயரங்கள், பல வேதனையான நிலைமையிலிருந்து அவனுக்கு ஒரு வாழ்வு உண்டாக வேண்டும் என்றால் கர்த்தர் நம்மை நினைக்க வேண்டும். ஆமேன். கர்த்தர் நம்மை மறந்துவிட்டால் நம்முடைய வாழ்க்கை அதோடு முடிந்து விட்டதுன்னு தான் சொல்ல முடியும். மனிதன் மறந்தால் பரவாயில்லை, ஆனால் கர்த்தர் நிறைவாக இருக்கிறார் என்றால் அதுவே நமக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம். அவர் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். இந்த பன்னிரெண்டாம் மாதம் முதல் தேதியிலே உங்களோடும் கர்த்தர் அதைத்தான் சொல்லுகிறார். நீ என்னால் மறக்கப்படுவது இல்லை என்று சொல்லுகிறார். இதுவே நமக்கு ஒரு பெரிய சந்தோஷமான காரியம் என்பதை நினைத்து அந்த ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும், அவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்த வேண்டும். ஆண்டவர், இது ஒன்றே எனக்கு போதுமானது. ஆண்டவரே, நீர் என்னை மறக்கவில்லை என்றால் எனக்கு அதை விட மேன்மையான ஒரு பாக்கியம் இந்த உலகத்தில் ஒன்றும் இல்லை. ஏனென்றால் அவர் சர்வ வல்லமுள்ள தேவன், அண்ட சராசரங்களை படைத்த கர்த்தர், நம்மை ரட்சித்த தேவன், நம்மை நடத்துகிற கர்த்தர் அவர். அவர் மறக்கவில்லை என்று சொல்லும்போது மெய்யாய் இதற்கு ஈடாக நாம் இந்த உலகத்தில் எதையும் பார்க்க முடியாது என்று பார்க்கிறோம். ஆமேன். ஆண்டவர் சிலருடைய வாழ்க்கையில் அவர்களை நினைத்திருக்கிறார் என்று வேதத்தில் தான் பார்க்கிறோம். அன்பானவர்களே, ஆபிரகாமை கர்த்தர் நினைத்து லோத்து இருந்த அந்த பட்டணத்திலிருந்து, அந்த அழிவிலிருந்து அந்த லோத்தை கர்த்தர் மீட்டு வெளியே கொண்டு வந்தார் என்று நாம் அங்கே பார்க்கிறோம். அதற்கு ஒரு காரணம், ஆபிரகாமை கர்த்தர் நினைத்து அந்த லோத்தை அழிவிலிருந்து மீட்டு விட்டாராம். ஆம், ஆபிரகாமை கர்த்தர் நினைக்கிற ஆண்டவர். ஆபிரகாமுக்கு நினைத்ததினாலே அவனுடைய சகோதரனாகிய அந்த லோத்தை கூட கர்த்தர் காப்பாற்றி இருக்கிறது உண்மை என்று சொன்னால், நம்மையே கர்த்தர் நினைத்திருப்பார் என்றால் நம்மை அவர் சும்மா விட மாட்டார். நிச்சயமாய் நம்மோடு கூட இருந்து நம்மை ஆசீர்வதித்து நம்மை மேன்மைப்படுத்த அதற்கு போதுமான ஆண்டவராய் இருக்கிறார் என்பதற்கு சந்தேகமில்லை. சங்கீதத்திலே வாசிக்கிறோம், நூற்றி ஆறாம் சங்கீதம் ஐந்தாவது வசனத்திலே, உம்முடைய ஜனங்களுக்கு நீர் பாராட்டின கிருபையின்படியே என்னை நினைத்து ரட்சிப்பினால் என்னை சந்தித்தருளும் என்று சொல்லுகிறார். ஆண்டவருடைய ஜனங்களுக்கு அவர் பாராட்டுகிற அந்த கிருபையின்படியே என்னையும் நினைத்து என்று சொல்லுகிறார். ஆம், தேவனுடைய பிள்ளைகளே, அவர் நம்மை நினைத்து நம்முடைய ரட்சிப்பினால் நம்மை சந்திக்கிற கர்த்தராய், ஹல்லேலூயா, ஆண்டவர் வெளிப்படுவார் என்றால் அப்படியே ஒரு பெரிய ரட்சிப்பு நம்ம வாழ்க்கையிலே உண்டாகிறது. ஒரு மீட்பு, ஒரு விடுதலை நம்முடைய வாழ்க்கையிலே உண்டாகிறது. ஆம், அது எதனாலே என்றால் நம்முடைய சாமர்த்தியம் என்று சொல்ல முடியாது, நம்முடைய திறமை என்று சொல்ல முடியாது. அவருடைய கிருபை அவர் நம்மை நினைத்திருக்கிறது, நான் மறக்காமல் இருக்கிறதுனாலே தான் என்று சொல்ல முடியும். அப்படியே ஆண்டவர் நமக்கு கிருபை செய்கிறார். லூக்கால சொல்லும்போது ஒன்றாம் அதிகாரம் ஐம்பதாம் வசனத்தில், ஆபிரகாமுக்கும் அவன் சந்ததிக்கும் இரக்கம் செய்ய நான் நினைத்து என்று சொல்லுகிறார். ஆம், நம் ஆபிரகாமின் சந்ததிகள், விசுவாச மார்க்கத்தார் ஆபிரகாமுடைய பிள்ளைகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது ஆபிரகாமுக்கும் அவன் சந்ததிக்கும் இரக்கம் செய்ய நான் நினைத்திருக்கிறேன் கர்த்தர் சொல்கிறார் என்றால், மெய்யாகவே நாம் ஆபிரகாமுடைய சந்ததியாக இருக்கிறபடினாலே, விசுவாச மார்க்கத்தார் இருக்கிறபடினாலே நம்மையும் கர்த்தர் நினைப்பேன் என்று வாக்கு சொல்லி இருக்கிறார். அதனால தான் நீ என்னால் மறக்கப்படுவது இல்லை என்று அவர் சொல்லியிருக்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. கர்த்தருடைய பிள்ளைகளை, அவர் நம்மை நினைந்தருளும் போது மெய்யாகவே எல்லா நிலைமையிலிருந்தும் சிறுமையிலிருந்தும் கஷ்ட துன்பத்திலிருந்தும் பலவிதமான வேதனையான நிலைமைகளிலிருந்தும் இல்லாமையிலிருந்தும் எல்லாவற்றிலிருந்தும் ஒரு பெரிய ஒரு விடுதலையை, ஒரு மேன்மையை நாம் கண்டுகொள்ள முடியும். ஆசீர்வதிப்பார் கர்த்தருடைய பிள்ளைகளை. அதனால் இந்த ஆண்டவர் சொன்ன அந்த வார்த்தையின்படி என்னால் மறக்கப்படுவது இல்லை என்று சொல்ல நினைத்து தேவனை எப்போதும் நாம் நன்றி சொல்ல வேண்டும். அவரை நாம் மகிமைப்படுத்த வேண்டும். அந்த மறவாத கர்த்தரை நினைத்து ஸ்தோத்திரம் பண்ணி ஒவ்வொரு நாளும் அவரை நாம் சந்தோஷப்படுத்துகிற பிள்ளைகளாய் நாம் காணப்பட வேண்டும். கண்டிப்பாக அவருடைய தயவு, அவருடைய இரக்கத்தை அவருடைய காமன் சந்ததியாகிய பிள்ளைகளாகிய நமக்கு கூட கர்த்தர் கொடுத்து நம்மை ஆதரிக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். சகரியாலை சொல்லுகிறார் எட்டு பதினைந்து சொல்லும்போது, நன்மை செய்யும்படி நான் நினைத்தேன், பயப்படாதேங்கள், உங்களுக்கு நன்மை செய்யும்படி நான் நினைத்திருக்கிறேன். அப்போ ஆண்டவர் நம்மை நினைத்திருக்கின்றால் நாம் நன்மையான ஈவுகளை சொந்தமாக்கி கொள்ள முடியும். ஆத்மீக சரீர பிரகாரமாக இம்மைக்குரிய அனைத்து காரியத்திலேயும் அந்த நன்மைகளை ஆண்டவர் நம்ம கொடுப்பதற்காக நினைக்க வேண்டும். ஹல்லேலூயா. அப்படி என்றால் நாம் அது எல்லாவற்றையும் நம்ம சுதந்திரித்துக் கொள்வோம். அதைத்தான் அவர் சொல்கிறார், நான் திரும்ப நினைத்தேன் என்று அவர் சொல்லுகிறார். ஆம், கர்த்தருடைய பிள்ளைகளை, நூற்றி பதினைந்தாம் சங்கீதத்தில் வாசிக்கிறோம். அவர் சொல்லுகிறார், கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். ஆம், தேவ ஜனமே, இந்த நாட்களிலே ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதம், ஒரு ஆவிக்குரிய ஒரு ஆசீர்வாதம், சரீர பிரகாரமான ஆசீர்வாதம், நம்முடைய பிரயாசங்கள், நம்முடைய எல்லா உழைப்புகள் அனைத்து காரியத்திலையும் கர்த்தர் நமக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்க வேண்டும் என்றால் கர்த்தர் நம்மை நினைக்க வேண்டும். ஹல்லேலூயா. அதனால தான் அவர் சொல்லுகிறார், நீ மறக்கப்படுவதில்லை, என்னால் மறக்கப்படுவதில்லை அப்படின்னு நான் உன்னை நினைச்சிருக்கிறேன். ஹல்லேலூயா, ஆமென். கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த பன்னிரெண்டாம் மாதத்திலே ஆண்டவர் நாம் துதிப்போம். ஆண்டவர் சொன்ன அந்த நல்ல வார்த்தைக்காய் கர்த்தருக்கு நன்றி சொல்லுவோம். ஆண்டவர் நம்மை நினைத்தால் போதும், அதுவே போதும். அது ஒன்றே நம்முடைய வாழ்வின் மேன்மைக்கு ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதமாக இருக்கிறது. அதனால் நம்மை நினைத்திருக்கிற ஆண்டவர் சகல காரியத்திலேயும் நமக்கு இரக்கம் செய்ய, நமக்கு நன்மை செய்ய, நம்மை ஆசீர்வதிக்க அவர் நினைத்து அனைத்திலேயும் கர்த்தர் அவ்விதமான கிரியைகளை நம்மத்திலே வெளிப்படுத்துவார். ஆமென். அதை நாம் விசுவாசிப்போம். அதற்காக தேவனுக்கு நன்றி சொல்லுவோம். இவ்விதமாய் இந்த நல்ல வார்த்தைக்காய் கர்த்தரை துதிப்போம். ஆண்டுடைய வார்த்தைக்காய் எல்லாரும் ஜெபம் பண்ணுவோமா? நல்ல பிதாவே, இந்த வருடத்தின் பனிரெண்டாவது மாதம் முதல் தேதியாகி இந்த நாளிலே எங்களுக்காக நீ தந்த நல்ல வார்த்தைக்காய் உம்மை துதிக்கிறோம். இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று சொன்ன வார்த்தையின்படி எங்களை மறவாமல் இருந்து எங்களை இதுவரைக்கும் நடத்தினவர் இன்னும் நடத்தி செல்ல உம்மை நோக்கி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். அதன்படியாக நாங்கள் ஆசீர்வாதங்களை சொந்தமாக்கி கொள்ள, கர்த்தருடைய கிருபை இரக்கத்தை சொந்தமாக்கி கொள்ள ஆண்டவரே எங்களுக்கும் நீர் உதவி செய்ய முடியாய் ஜெபிக்கிறோம். நன்மையான காரியங்கள் இதன் மூலமாய் நாங்கள் அடைந்து கர்த்தரை மகிமைப்படுத்த எங்களுக்கு உதவி செய்யும். எங்களை மறவாமல் கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நடத்தும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Praise the Lord. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.